வெகு காலமா எப்படி இருக்கிறான்? வியாதியஸ்தனா இருக்கிறான். நான் சொல்லட்டுங்களா, எத்தனை காலம் கஷ்டப்பட்டீங்கன்னு பக்கத்துல இருக்கவங்களுக்கு தெரியாது, ஆனா கர்த்தருக்கு தெரியும். ரொம்ப நாளா ஒரு பகுதியில கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க, ரொம்ப நாளா ஒரு பகுதியில பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறீங்க, ரொம்ப நாளா ஒரு பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கிறீங்க, வெளியே வர முடியாம இருக்கிறீங்க. நான் சொல்றேன், no man can understand you but Jesus can. எந்த மனிதனும் உங்களை புரிந்து கொள்ள முடியாது, ஆனால் இயேசுவால் உங்களை பார்த்தாலே புரிந்து கொள்ள முடியும். இன்னைக்கு பேச போற இந்த விஷயத்தை நல்லா உள்வாங்கிக்கோங்க. உங்க லைஃப்ல நீங்க சோதிச்சு பாருங்க, இது எப்படி அப்ளை பண்ணலான்னு பாருங்க, உங்க வாழ்க்கையில மாற்றம் நடக்கும். யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கலாமா?
இவைகளுக்கு பின்பு யூதருடைய பண்டிகை ஒன்று வந்தது. அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு போனார். எபிரேய பாஷையிலே பெதஸ்தா எனப்பட்ட ஒரு குளம் எருசலேமில் ஆட்டு வாசல் அருகே இருந்தது. அதற்கு 5 மண்டபங்கள் உண்டு. அவைகளிலே குருடர், சப்பானிகள், சூம்பின உருப்புடையவர்கள் முதலான வியாதிக்காரர் அநேகர் படுத்திருந்து தண்ணீர் எப்பொழுது கலங்கும் என்று காத்து கொண்டிருப்பார்கள். ஏனெனில் சில சமயங்களிலே தேவதூதன் ஒருவன் அந்த குளத்தில் இறங்கி தண்ணீரை கலக்குவான். தண்ணீர் கலங்கின பின்பு யார் முந்தி அதில் இறங்குவானோ அவன் எப்பேற்பட்ட வியாதியஸ்தனாய் இருந்தாலும் சொஸ்தமாவான். 38 வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார்.
சூப்பர், போதும். இந்த சம்பவம் நம்மெல்லாம் படிச்சது தான், நமக்கு தெரிஞ்ச சம்பவம் தான். ஒரு பெதஸ்தா குளத்தில், அந்த குளம் ஃபுல்லாக யாராக தான் இருப்பாங்கன்னா வியாதியஸ்தர்களாக தான் இருப்பாங்க. குருடர், சப்பானி, ஒருத்தனுக்கு ஒருத்தன் குறைஞ்சவன்லாம் இருக்க மாட்டான். இவனுக்கு முடியலன்னு சொன்னால் அதை விட முடியாதவன் பக்கத்தில் படுத்திருப்பான். அவனுக்கு முடியலன்னா அதை விட மோசமானவன் நாளைக்கு உள்ளே வருவான். பல நேரங்களில் நான் ஊழியம் தொடங்கின நாட்களில் ரொம்ப நெருக்கடி, கஷ்டம். ஊழியம் தொடங்கிட்டோம், பொருளாதாரத்திலும் சரி மனதளவுலையும் சரி கடினமான காலமாக இருந்துச்சு. அப்போது அப்படி இருக்கும்போது சபைக்கு வருவாங்க, புதுசாக வரவங்க வருவாங்க. அப்போ வரும்போதெல்லாம் பார்த்தா சரி இவங்களை பற்றி விசாரிக்கலான்னா ஒவ்வொருத்தர் வர்றப்பையும் நம்மளை பார்த்தா அடா நம்ம பிரச்சனையே பரவாயில்லையாட்டிருக்குது, இவ்வளோ கஷ்டத்தில் ஜனங்க இருக்கிறாங்களா, நமக்கு ஒரு தேவை இருக்குன்னு நம்ம கஷ்டப்பட்டு இருக்கோம், இதை விட பெரிய தேவையில் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, இதை விட பெரிய ஒவ்வொருத்தரை பார்க்கும்போது இவ்வளோ கஷ்டம், இவ்வளோ. இந்த பெதஸ்தா மண்டபத்தில் இதுதான் சூழ்நிலை. வர்றவங்களாம் அடுத்தடுத்த பிரச்சனையில் உள்ளே வராங்க, ஃபுல்லாக பிரச்சனை, வியாதி, கஷ்டம், முடியாதவங்க தான் படுத்திருக்கிறாங்க. அங்கே ஒன்று நடக்குமா? அது என்ன நடக்குமா? எப்பயாவது ஒரு தடவை தூதன் வந்து குளத்தை என்ன பண்ணுவான்னா கலக்குவான், குளத்தை கலக்குவான். அந்த குளத்தை கலக்கும் போது ஃபர்ஸ்ட் ஒருத்தன் உள்ள குதிச்சுட்டானா அவன் கண்டிப்பா என்ன ஆயிடுவான்? சுகமாயிருவான், கண்டிப்பா சுகமாயிருவான். இதை யோசிச்சு பாருங்க. 5 மண்டபம் ஒரு குளம், 5 மண்டபம் ஒரு குளம், ஒரு தூதன்.
5 மண்டபம் எதுக்கு தெரியுமா அடையாளம்? 5னா 5 ஆகமத்துக்கு அடையாளம். ஓகே, நியாயப்பிரமாணம், 5 நியாயப்பிரமாணம், 5 ஆகம, 5 ஆகம புஸ்தகத்தில் நியாயப்பிரமாணம் ஃபுல்லாக போட்டிருக்கு. இதை தான் சிம்பாலிக்காக இந்த சம்பவம் சொல்லுது. ஓகேங்களா? 5 மண்டபம் இருக்குது, அங்கே நிறைய பேர் உட்காந்துருக்குறாங்க. ஆகமங்கள் என்ன சொல்லுது? நீ இதை செஞ்சா கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், செய்யலைன்னா உன்னை என்ன பண்ண மாட்டாரு, ஆசீர்வதிக்க மாட்டார்னு நியாயப்பிரமாணத்தில் கடுமையான கண்டிஷன்ஸ் போட்டிருக்கு. இதை செஞ்சேன்னா இங்கே பெதஸ்தாலையும் அதே பிரச்சனை தான். தூதன் ஒரு தடவை கலக்குவார், குதிச்சா சுகமாகலாம், குதிக்கலன்னா நீ இதை என்ன பண்ணிட்ட, மிஸ் பண்ணிட்ட. குதிச்சா உனக்கு சுகம், விட்டுட்டீன்னா அடுத்தவன் வாங்கிட்டு போயிடுவான். இதுதான் சூழ்நிலை, இதுதான் நடக்குது. முயற்சி பண்ணி அத்தனை பேர் வந்து வந்து கூட்டம் கூட்டமாக வராங்க. அங்கே ஒருத்தர் இருக்கிறான், அவனுக்கு வந்து 38 வருஷமா கஷ்டம், அசைய முடியாம, தனக்குத்தானே உதவி செய்ய முடியாம, எழும்ப முடியாம 38 வருஷம் ஒரே நிலையில இருக்கிறான். ஸ்டாக்னன்ட் லைஃப், தேங்கின நிலை, வாழ்க்கை முன்னேறி போனதாக சரித்திரமே இல்லை. 38 வருஷம் ஒரே இடத்துல உட்கார்ந்து பார்க்கறான். இவனுக்கு என்ன இதை விட கஷ்டம்னா, இவனுக்கு பின்னாடி வந்தவங்க கூட சில நேரத்தில் சுகமாய் போறதை இவன் பார்ப்பான். ஆனா இவன் அதே பெட்ல தான் படுத்திருப்பான். நான் சொல்லட்டுங்களா, 38 வருஷம் தேங்கின இவனை பார்த்து யார் பரிதாபப்பட்டாங்களோ என்ன எனக்கு தெரியாது. ஆனா இயேசுனுடைய கண்கள் நேரடியாய் அவன் மேலதான் படுகிறது. If you are stagnant, உங்க வாழ்க்கையில நான் ஒரு தேங்கின நிலையில் இருக்கிறேன், ரொம்ப நாளா ஒரு பகுதியில் கஷ்டப்படுறேன், மற்றவங்களுக்கு புரியாம இருக்கலாம், but God understands your situation. தேவன் உங்களுடைய சூழலை புரிந்து கொள்கிறார், உங்களுடைய மனநிலையை புரிந்து கொள்கிறார், உங்களுடைய பிரச்சனை அவருக்கு தெரியும். இவனுடைய கஷ்டம் வேதம் சொல்லுகிறது வெகு காலமாய். 5ஆம் வசனத்தை வாசிங்க.
38 வருஷம் வியாதியாய் கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி.
இயேசு அவனை பார்த்தோன்னே என்ன அறிஞ்சுக்கிட்டாராம்? இவன் வெகு காலமா எப்படி இருக்கிறான்? வியாதியஸ்தனா இருக்கிறான். நான் சொல்லட்டுங்களா, எத்தனை காலம் கஷ்டப்பட்டீங்கன்னு பக்கத்துல இருக்கவங்களுக்கு தெரியாது, ஆனா கர்த்தருக்கு தெரியும். ரொம்ப நாளா ஒரு பகுதியில கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க, ரொம்ப நாளா ஒரு பகுதியில பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறீங்க, ரொம்ப நாளா ஒரு பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கிறீங்க, வெளியே வர முடியாம இருக்கிறீங்க. நான் சொல்றேன், no man can understand you but Jesus can. எந்த மனிதனும் உங்களை புரிந்து கொள்ள முடியாது, ஆனால் இயேசுவால் உங்களை பார்த்தாலே புரிந்து கொள்ள முடியும். ஆமென்.